ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. திருமணத்திற்கு திருப்பரங்குன்றம் திருப்பம் தருமாம் திருச்செந்தூர். திருமணத்திற்கு திருப்பரங்குன்றம் திருப்பம் தருமாம் திருச்செந்தூர். ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா ஓம் முருகா. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா ஓம் முருகா. பதவியை தருமே பழனிமலை ஞானம் தருமே சுவாமி மலை. பதவியை தருமே பழனிமலை ஞானம் தருமே சுவாமி மலை. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. மன அமைதி தரும் திருத்தணி அறிவு தருமாம் பழமுதிர்ச்சோலை. மன அமைதியை தரும் திருத்தணி அறிவு தருமாம் பழமுதிர்ச்சோலை. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. அறுபடை ஒரு முறை வந்திடு அப்பன் தரும் அனைத்தும் பெற்றிடு. ஆறுபடை ஒரு முறை வந்திடு அப்பன் தரும் அனைத்தையும் பெற்றிடு. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா ஓம் முருகா. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. ஓம் ஓம் முருகா ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அறுபடை முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு அரோகரா. பழனிமலை தண்டாயுதபாணிக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை பாலனுக்கு அரோகரா. அறுபடை முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.